வணக்கம். சிங்கப்பூர் தமிழ் இளையர்களோட கதை, அவங்களோட எழுச்சி, அவங்களோட சாதனைகள், இது எல்லாம் பதிவு செய்யற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். 2025ல சிங்கப்பூர்ல வெளியான இந்த புத்தகம் இருக்குல்ல, இது வெறும் ஒரு புக் ரிலீஸ் கிடையாதுங்க. இது ஒரு சமூகத்தோட அடுத்த கட்ட பயணத்துக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஆனா இத பார்த்ததும் சும்மா பேப்பரும் மையும் சேர்ந்த ஒரு புத்தகம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. அது என்ன கதை? வாங்க நாம சேர்ந்து அதை கண்டுபிடிப்போம். முதல்ல இந்த புத்தகத்தோட ஆன்மா என்னன்னு பாத்திரலாம். இது ஏதோ ஒரு ரெக்கார்ட் புக் இல்ல, இது சிங்கப்பூர் தமிழ் இளைஞர்களுக்கான ஒரு பெரிய கொண்டாட்டம். இந்த புத்தகத்தோட நோக்கம் ரொம்பவே தெளிவானது. நம்ம தமிழ் இளையர்கள் கிட்ட இருக்கிற அந்த அடங்காத ஆற்றல், புதுசு புதுசா யோசிக்கிற அந்த கிரியேட்டிவிட்டி, அப்புறம் சமுதாயத்துக்காக அவங்க செய்யற சேவை, இது எல்லாத்தையும் காலத்தால அழியாம பதிவு செய்யறது தான் இந்த முயற்சியோட ஒரே குறிக்கோள்.
இளையர்களோட பங்களிப்புங்கிறது ஏதோ ஒரே ஒரு துறையில மட்டும் இல்லைங்க. மொழி, கலாச்சாரம், சோசியல் சர்வீஸ், ஸ்போர்ட்ஸ், ஏன் அரசியல்ல கூட அவங்களோட தடம் பதிஞ்சிருக்கு. சிங்கப்பூரோட எதிர்காலத்தையே செதுக்கிற சிற்பிகளா அவங்க இருக்காங்கங்கிறத இந்த புத்தகம் ரொம்ப அழகா சொல்லுது.
இங்கே ஒரு சின்ன ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதுதான் வார்த்தை தேர்வு. நாம எல்லாரும் சாதாரணமா இளைஞர்கள் தான் சொல்லுவோம். ஆனா இந்த புத்தகம் இளையர் அப்படிங்கிற அழகான ரொம்ப ஆழமான ஒரு தமிழ் சொல்ல பயன்படுத்துது. இந்த ஒரு சின்ன விஷயமே இந்த முயற்சிக்கு பின்னால எவ்வளவு மொழிப்பற்று இருக்குன்னு நமக்கு காட்டுது.
சரி, இந்த புத்தகம் ஒரு தனிப்பட்ட முயற்சி தானா? நிச்சயமா இல்ல. இதோட வெளியீடுக்கு ஒரு பெரிய தேசிய முக்கியத்துவமே இருக்கு. அது என்னன்னு பாப்போமா?
இந்த புக் ரிலீஸ் ஆன டைமிங்ல தான் விஷயமே இருக்கு. இது சும்மா ஏதோ ஒரு நாள்ல நடக்கல. சிங்கப்பூரோட ஒரு மாபெரும் நிகழ்வான SG60 ஒட்டி ரொம்ப சரியா திட்டமிடப்பட்டிருக்கு. SG60னா என்னன்னு கேக்குறீங்களா? 1965ல ஒரு சின்ன தீவா தன்னோட பயணத்தை ஆரம்பிச்ச சிங்கப்பூர் இன்னைக்கு 60 ஆண்டுகளை வெற்றிகரமா நிறைவு செய்யறத கொண்டாடுற ஒரு பெருவிழா தான் அது. இது முழு நாட்டுக்குமே ஒரு வரலாற்று மைல்கல்.
ஆக இந்த தேசிய பெருவிழாவுல தமிழ் சமூகம் சும்மா ஒரு பார்வையாளரா மட்டும் இல்ல, இந்த புத்தகம் மூலமா தங்களோட இளைய தலைமுறையோட பங்களிப்ப ரொம்ப அழுத்தமா பதிவு செய்யுது. பாரம்பரியத்துல வேரூன்றி அதே சமயம் எதிர்காலத்தை நோக்கி பறக்கிற இளையர்களோட எழுச்சி கதைகளோட தொகுப்பு இது.
ஆனா கதை இதோட முடியல. இந்த ஒரு புத்தகம் ஒரு மிகப்பெரிய கனவோட ஒரு சின்ன பகுதி தான். அந்த பெரிய தொலைநோக்கு பார்வை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உண்மையை சொல்லணும்னா இந்த புத்தகத்தை வெளியிட்ட சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் இத ஒரு தொடர் பயணமா தான் பாக்குறாங்க. இது ஒரு தொடக்கம் தான். இதுக்கு பின்னாடி இன்னும் நிறைய இருக்கு.
இந்த பயணம் எப்ப ஆரம்பிச்சது தெரியுமா? 2019ல சிங்கப்பூரோட 200 ஆண்டு விழாவுல. இப்போ 2025ல SG60 ஒட்டி தொடருது. ஆனா இது இதோட நிக்க போறதில்ல. எதிர்காலத்துல ஒவ்வொரு 5 வருஷத்துக்கும் ஒரு புது தொகுதியை கொண்டு வரணும்னு ஒரு பெரிய பிளான் இருக்கு. இது ஒரு நீண்ட கால அர்ப்பணிப்பு.
இவங்களோட இலக்கு எவ்ளோ பெருசுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐந்தாவது புத்தகம் வரும்போது மொத்தம் 1000 தமிழ் இளையர்களோட சாதனைகள் வரலாத்துல பதியப்பட்டிருக்கும். 1000 பேர், நினைச்சு பார்க்கவே பெருமையா இருக்குல்ல?
காலம் மாறலாம், புத்தகத்தோட அட்டைப்படம் மாறலாம், ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் மாறவே மாறாது. அதுதான் இதோட நோக்கம். ஒவ்வொரு தலைமுறை இளையர்களோட கதையையும் அவங்களோட பங்களிப்பையும் விடாம தொடர்ந்து ஆவணப்படுத்துறது.
சரி, இவ்வளவு நேரம் அந்த புத்தகத்தை பத்தி பார்த்தோம். இந்த முழு முயற்சிக்கும் ஆழமான அர்த்தம் என்ன? நமது இளையர் நமது பலம் அப்படிங்கிற அந்த முழக்கம் எதைத்தான் குறிக்குது? வாங்க, கடைசி பகுதியில அதை பார்க்கலாம்.
இந்த மகத்தான முயற்சிக்கு வழிகாட்டியா ஒரு தூணா இருக்கிறவர் தான் ஓய்வு பெற்ற பேராசிரியர் ஆ. வீரமணி அவர்கள். அவர் சொல்ற வார்த்தைகள் இந்த திட்டத்தோட ஆணி வேரையே நமக்கு புரிய வைக்கும்.
பாத்தீங்களா, இந்த ஒரு மேற்கோள் இந்த முழு முயற்சியோட மொத்த சாரத்தையும் நமக்கு எடுத்து சொல்லிருச்சு. ஒவ்வொரு சாதனையாளருக்கும் பின்னாடியும் ஒரு குடும்பத்தோட தியாகமும் ஒரு சமூகத்தோட வழிகாட்டுதலும் இருக்கு. இது தனிப்பட்ட நபர்களோட வெற்றி மட்டும் இல்ல, இது ஒரு சமூகத்தோட கூட்டு வெற்றி.
கடைசியா இந்த கேள்வி உங்களுக்கும் எனக்கும் தான். இது மாதிரி முயற்சிகள் வரலாற்றை பாதுகாக்கிறது மட்டும் இல்ல, எதிர்காலத்தையும் உருவாக்குது. இன்னைக்கு இருக்கிற இளையவர்களோட கதைகளை நம்ம சரியா பதிவு பண்ணலன்னா நாளைக்கு நம்ம அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டுட்டு போவோம்? இது நம்ம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா?